ஒரு நிமிஷம் நான் சொல்றதை அப்படியே கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க நைட்டு தூங்கிட்டு இருக்கீங்க, திடீர்னு காலையில எழுந்திருச்சு பார்த்தா பத்தொன்பது வருஷம் கழிச்சு எழுந்திருக்கிறீங்க. நினைச்சு பாருங்க, உலகமே மாறி இருக்கும். தொழில்நுட்பம், ஏஐ எல்லாம் உச்சத்துல இருக்கிற காலகட்டத்துல உங்களை சுத்தி உங்க அம்மா, அப்பா, மனைவி, குழந்தை எல்லாரும் இருக்காங்க. பத்தொன்பது வருஷம் ஆழ்ந்த தூக்கத்துக்கு பிறகு நீங்க சொல்ற முதல் வார்த்தை என்னவா இருக்கும்? வணக்கம் மக்களே, இது ANJV Media. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஏப்ரல் ஏழுல அமெரிக்காவில் டெர்ரி வாலிஸ் அப்படிங்கிற ஒரு பையன் பிறக்கிறாரு. வாழ்க்கை ரொம்பவே நல்லா போய்கிட்டு இருக்கு. தன்னோட பத்தொன்பது வயசுல திருமணமும் நடக்குது. திருமணம் ஆகிறதுக்கு நாலு வாரத்துக்கு முன்னாடி அவருக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. தகப்பனான அவரு இனிமே குடும்பத்துக்காக வாழணும் அப்படிங்கிற பல ஆசைகளோடையும் கனவோடையும் உழைக்கிறாரு. ஒரு நாள் அவரு நண்பர் ஒருத்தரோட ட்ரக் ஓட்டிக்கிட்டு போகும்போது வாழ்க்கையையே புரட்டி போடுற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. ட்ரக் ஒரு பாலத்துல மோதி இருபத்தஞ்சு அடிக்கும் கீழே உள்ள பள்ளத்துல விழுந்து சுக்கு நூறா உடையுது. அந்த விபத்துல இவரோட நண்பர் இறக்குறாரு. இவரும் இறந்துட்டாரு அப்படின்னு எல்லாரும் நினைக்கும் போது அவருக்கு மூச்சு மட்டும் இருக்கு. ஆனா எந்த ஒரு சுய நினைவும் இல்லை. மருத்துவர்கள் எல்லாரும் சோதனை பண்ணி பார்த்துட்டு டெர்ரி வாலிஸ் டீப் கோமாவுக்கு போயிட்டதா சொல்றாங்க. குடும்பத்துக்கே ஒரு நிமிஷம் அதிர்ச்சி. இப்பதான் திருமணமாகி வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த மாதிரி நடக்கணுமா அப்படின்னு எல்லாரும் பாவப்படுறாங்க. ஆனா அவங்க அம்மா மட்டும் இல்ல இல்ல என் பையன் நனவு திரும்பிடுவான், அவனுக்கு ஒன்னும் ஆகாது அப்படின்னு சொல்லி வீட்டுல வச்சுக்கிறாங்க. நாட்கள் வாரங்களாகுது, வாரம் பல மாதங்களாகுது, மாதங்கள் பல வருஷங்களாகுது. எத்தனையோ பேரு கருணை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அம்மா மட்டும் இல்ல என் பையனுக்கு சுயநினைவு திரும்ப வந்துடும் அப்படின்னு தினமும் பிரார்த்தனை பண்ணியும் டெர்ரி வாலிஸ் கையை பிடிச்சியும் பேசுறாங்க. திடீர்னு ஒரு நாள் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவருக்கு சுயநினைவு வருது. டீப் கோமால இருந்தவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா உடம்பு அசைய ஆரம்பிக்குது, வாய் அசைபோடுது. மருத்துவர்களோட சேர்த்து எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். பத்தொன்பது வருஷம் கழிச்சு டெர்ரி வாலிஸ்க்கு மறுபடியும் சுயநினைவு வருது. இத்தனை வருஷம் கழிச்சு அவர் சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? அம்மா அப்படின்னு தான். தனக்காக பிரார்த்தனை பண்ணி தன் மேல நம்பிக்கை வச்ச அம்மாவை தான் அவர் கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நார்மல் ஆகுறாரு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல அமெரிக்காவுல சேனல் ஃபோர் தயாரிச்ச the man who slept for nineteen years அப்படிங்கிற ஷோ மூலமா உலகம் முழுவதும் பிரபலம் அடைகிறாரு. கடைசியா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நிமோனியாவால அவரோட ஐம்பத்தேழு வயசுல இறக்குறாரு டெர்ரி வாலிஸ். இவங்க அம்மா மாதிரியே உங்க வாழ்க்கையிலையும் நம்பிக்கை வைக்கிறவங்க பத்தி மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ்க்கு நம்ம ANJV Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.